ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு வெற்றிகரமான பிரார்த்தனைகளை செய்வதற்காக வண்டலூர் வழித்துணைபாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கிற தம்பதிகளான ராணி மற்றும் அவங்க பேர் என்ன? வீட்டுக்காரர் சங்கர் சங்கர் மற்றும் ராணி தம்பதிகளுக்காக குழந்தை இல்லாமல் இருந்திருக்கிறார்கள். தேனியிலிருந்து வந்திருக்கிறார்கள். அழகான ஒரு குழந்தையை இங்கு வேண்டிக் கொண்ட பிறகு நம்முடைய பாபாவினுடைய இந்த ஆலயத்திலே கிட்டத்தட்ட ஐநூத்தி இரண்டாவது குழந்தையாக இந்த குழந்தை இங்கு அழகான ஒரு ஆண் குழந்தை ஆரோக்கியமாக பெற்றெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து இங்க எங்க இருக்கிறீங்கம்மா? நீங்க மறைமலையில் இருக்கீங்க. தேனியிலிருந்து உங்க சொந்த ஊர் தேனி. இங்க வந்து வேண்டிக்கிட்டீங்க. சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. தேனி, உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ராணி.
ராணி. ராணி இங்க வந்து வேண்டிக்கிட்டு இந்த குழந்தைய வந்து பெற்றிருக்கீங்க. நல்ல அழகான குழந்தை. அது ஃபர்ஸ்ட் வந்து அபார்ஷன் ஆயிடுச்சு.
வாஷிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கூட வேலை பார்க்குற பொண்ணுங்களே இங்கே பாபா கோயில் இங்கே வந்து வேண்டிட்டு வருவேன்னு பார்த்துட்டு இங்கே வந்து வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை எழுதி போட்டு.
சரி, எழுதி போட்டீங்க, பிரார்த்தனை எழுதி போட்டீங்க. அதுக்கப்புறம் அழகான ஒரு குழந்தை பெற்றிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. எங்களுக்கு
உண்மையில ரொம்ப
நல்லா பேசுங்க, நல்லா சத்தமா பேசுங்க, அழாதீங்க. அவங்களுக்கு ஒரு அழகான ஆரோக்கியமான குழந்தை பிறந்திருக்குமா, நீங்க சந்தோஷத்தான் பிறந்துட்டீங்க. நீங்க வந்து வருத்தப்படக்கூடாது. நீங்க நல்ல அழகான குழந்தைய நல்ல ஆரோக்கியமா, நல்ல அறிவோட, நல்ல தைரியமா வளர்த்து, பாபா என்ன பேர் வச்சிருக்கீங்க? பாபாக்கு சாய்ராம் தான் பேர் வச்சிருக்கீங்க.
சாய்ராம்.
பாபா வந்து குழந்தைய சாய்ராம்னு பேர் வச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் வந்து இந்த அழகான குழந்தையை வாழ்த்தி இந்த குழந்தை என்றென்றைக்கும் நலமாக வளமாக இந்த பா தாத்தா பாட்டி இந்த சகோதரி அனைவரோடும் நல்ல ஒரு ஒரு ஐக்கியமாக இருந்து அன்பா இருந்து மகிழ்ச்சியா இருந்து ஆரோக்கியமா இருந்து நல்ல உயர்வா நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க நாம் எல்லாம் வாழ்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.